இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி வந்து அப்படியே பசுபதி அந்த காரை வந்து இடிக்க வர டயத்தில் பார்த்தோம்னா ஒரு வழியாக தப்பிச்சுறாங்க. அந்த டயத்தில் வந்து விஜய் வந்து கூப்பிட்றாரு. அதுக்கடுத்து அங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, கார் மேலே தான் தப்பு, உனக்கும் நீ ஒன்று உன் மேலே தப்பு இல்லைன்றாங்க. உடனே நம்ம கா காவேரி எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரில, எனக்கு பயமாக இருக்குன்னு சே சே பயப்படான்னு சொல்லி வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம குமரன் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ஆர்டர் கொடுத்தவங்க இப்போ வெளிநாட்டுக்கு கூப்பிட்றாங்க, நான் அங்கே போக போகிறேன்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பாட்டி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக போய் தான் ஆகணுமான்றாங்க. ஆமாம் நான் போய் தான் ஆகணும் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து குமரன் வந்து என்ன செய்றாங்கன்னா விஜய்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. விஜய்யும் நிவினும் ஷாக் ஆகிறாங்க, ஏன் இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி. இல்லை இங்கே இருந்தால் மட்டும் நமக்கு என்ன அன்பு பாசம் எல்லாம் கிடைக்க போதா, கிடைக்கிறதான் கிடைக்கும், அங்கே போனால் பணம் கிடைக்கும், நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் எல்லோரும் சேர்ந்து வழி அனுப்புகிறாங்க. பசுபதி வந்து ஒரு முடிவில் இருக்காங்க, நம்ம காவேரி ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.